வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை எப்படின்னு பார்த்தோம்னா நிறைய சேவல் இருக்கு. பேசுறதுக்கு யார் கமிஷனா இருக்கிறாங்கன்னு தெரியல. எடுத்தோன்னே பார்த்தோம்னா அண்ணா, இது என்ன விலை வரும்? 4000 ரூபா. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. 4000 ரூபா சொல்றாங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான சேவல். அப்படியே உள்ள செங்கீரி நல்ல வெடிவால் டைப்ல ரெண்டு செங்கீரி கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்னா வருது? ரெண்டும் சேர்ந்து 5 ரூபா. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? பசுப்பு மூக்கு, கால் வந்து மஞ்சக்காலு, குருவி போடுற இருக்குது. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு ரெண்டுமே. சரி, ஓகே. அப்படியே உள்ள வந்தோம்னா அப்படியே உள்ள வந்தோம்னா வெடிவால்ல சேர்ற அருமையான மயில் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. மயில வள்ளுவரானா? மயில் வள்ளுவர். குருவிப்பூ கருமூக்கு. என்ன ரேட்னா வரும்? 3500. சரி, ஓகேண்ணா. அப்படியே கொக்கு உள்ள சேவல் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. மஞ்சக்காலு, மஞ்ச மூக்கு, மத்து பூவோட இருக்கு. என்ன ரேட்னா வருது? 3000 ரூபா. சரிண்ணா. அதே மாதிரி இன்னொரு மயில் இருக்கு. ஆள் யாருதுன்னு தெரியல. கருமூக்கு, கருங்கண்ணு, பூதி கொண்டாந்துருக்காங்க. நல்லா பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. கால் வந்து இந்த கால்ல சேர்த்து நினைக்கிறேன். என்ன விலைன்னா வருது இது? 5 ரூபா சொல்றாங்க. 4500 ரூபா கொடுத்துடலாங்கிறாங்க. நல்லா அருமையான டைப். அதே மாதிரி இதென்ன வள்ளுவர்ல சேருங்களா? வள்ளுவர் நூலான். நூலானா வள்ளுவரா? நூலான், நூலா வள்ளுவர்.
சிறுகுறியில 1000 போல நூலாமல்லூர்.
நல்ல வாழ்க்கட்டு, மஞ்சக்காலு. இது வந்து என்ன ரேட் வருங்க? 2500. என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 2 ரூபா வந்தா கொடுத்துடலாம். எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா? 3 கிலோ இருக்கு. சரி, ஓகே. அது போக கறிக்கான கோழிகள் வரத்து நிறையவே இருக்கு. அண்ணா வணக்கம். இன்னைக்கெல்லாம் கோழி என்ன ரேட் வருது கிலோ?
கிலோ 650 ரூபாய்க்கு விற்கிதுங்க.
கிலோ 650.
சேவல், சேவலுங்க பெருசு.
சேவல்னா
சிறுசெல்லாம் 600 ரூபாய்க்கு விற்கிதுங்க.
600 ரேஞ்சுக்கு.
பொட்டையெல்லாம் 500 ரூபாய்க்கு விற்கிதுங்க.
சரி, அந்த பெரிய சேவல்
பெரிய சேவல் அது 650 ரூபாய்க்கு கிலோ.
650 கிலோ.
ஆமாங்க, நன்றி.
சரி, ஓகே. அப்படி இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு மயில் நல்லா ஹைட்டு வெயிட்டுமான மயில். பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. மத்துப்பூ, கருமூக்கு, நல்லா நெட்ட காலோட இருக்கு. பாக்குறது அட்டகாசமா. இது என்ன ரேட் வருது? 3800. எத்தனை கிலோ வெயிட் வரும்? 4 கிலோ 4.5 கிலோ வரும். நீங்க எப்படி கட்டுத்தர ஓட்டுருக்கீங்களா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சரி சரி சரி, ஓகேம்மா.
அப்படியே இதுல வந்தோம்னா தம்பி என்ன விலை வரும் அது? செங்கருப்பு 3500 சொல்றாங்க. செங்கருப்பு சேவல், பசுப்பு மூக்கு, மஞ்சள் காலோட இருக்கு, குருவி அமைப்பு கொண்டது. சரி ஓகேம்மா. அப்படிக்கா பார்த்தோம்னா எல்லாமே விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க. விடிவல்ல சார் அருமையான செங்கருப்பு சேவல், பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. குருவிப்பூ மஞ்சள் பூ போடுறதுக்கு. என்ன ரேட்டுமா வருது? 7 ரூபாய். எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? 4 கிலோ இருக்கும். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு 20 உருப்படி இருக்குண்ணா.
20 உருப்படி கட்டுத்தர ஓட்டிருக்கீங்களா? எங்க இருந்து வர்றீங்க?
ஆமாங்க, சத்திங்கண்ணா.
உங்களை காமிக்கலாமா?
இல்லை, இவர் தான்.
வேண்டாம். சரி ஓகே. நம்பரையும் தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ரெகுலராக வரும்.
ரெகுலரா வருவீங்க. சரி ஓகே. அதே மாதிரி இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி இருக்கிறாங்க. இங்க வந்து ஜோடியை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பூதி பிளஸ் விடை ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இது உங்களுதா? என்ன விலைனா வரும்? 6 ரூபா ஜோடியா? பூதி மட்டும், பூதி சேவல் மட்டும் 6 ரூபா சொல்றாங்க. விடைனா நல்லா பெருவிட்டு விடை. அது போக இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பேட்டி கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி சேவல் வேணும் நம்பரையும் தர முடியுமா?
9524253370.
சரி ஓகே. இது உங்களுதான் அவர்தான் ஐயா? இது என்ன விலை வருங்க ஐயா? 2000. நல்லா எலும்புதான். கருங்கி செங்கீரி, மஞ்சக்காலு, கரும்பு போடுறதுக்கு குருவி அமைப்பு கொண்டது செங்கீரி. பாக்குற ஜம்முன்னு இருக்கு. 2000 ரூபாய் விலை சொல்றாங்க. விடிவெல்ல சேர்றது. அப்படியே எல்லாம் மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா பெருவற்றாக சேவல். செங்கற்பா என்ன ரேட் வருங்க? 6 ரூபா. வெயிட்டு 5 கிலோ இருக்கும். நல்லா கரும்பு போடுறதுக்கு பாக்குற ஜம்முன்னு குருவி வாங்கி போன்றது. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
4 உருப்படி இருக்கு.
4. எங்கிருந்து வர்றீங்க?
அனுப்புற வாழை திருப்பூர்.
அனுப்புறவங்களே. சரி, ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
சொல்லலாம், உங்க நம்பர் தான்.
483 172, Tiruppur Anupparpalayam.
172.
சரி ஓகே. ஓகே, இன்னைக்கு வந்து சேவல் வரது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. இருந்தாலும் நிறைய சேவல் நம்ம எடுக்கல. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.